நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை. அது வரைக்கும் ஒரு சின்ன வயசில், அதாவது நம்ம இது ஒரு 7ஆம் வகுப்பு அல்லது 8வது வகுப்பில் தமிழ் பாடத்தில் வர்ற ஒரு பாரதியாரின் பாட்டு. இதை பற்றின விளக்கத்தை நம்முடைய ஆசிரியர் நமக்கு தர வரைக்கும் எப்படிப்பட்ட மனநிலையில் நம்ம வளர்ந்துருப்போம்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய அதாவது வாயால் சொல்கிறத விட நம்முடைய மூத்தவர்கள், அதாவது நம்முடைய அத்தை மகள் இல்லைன்னா பக்கத்து வீட்டு அக்காங்களோட நம்ம வந்து பள்ளிக்கூடத்துக்கு நடராஜா வண்டி தானே அப்போல்லாம். அப்போ வந்து ஒரு பெரிய ஒரு 3 கிலோமீட்டர் இல்லை ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரத்தில் பள்ளிக்கூடம் இருக்கும். அவங்களோட நாம் வந்து அந்த 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்புகளில் நடந்து போகும்போது நமக்கு கற்பிக்கப்பட்ட பாடம் என்னென்னா, இப்போ அவங்க எல்லாரும் அப்படியே பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டே இருக்கும்போது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டை ஒட்டி நடக்கிற அதில் எல்லாருமே நல்லா தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க, குடும்ப வீடுகளாக தான் இருக்கும். அதனால் அதில் கொஞ்சம் சன்ன குரலில் பேசிக்கிட்டே போவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் வந்த உடனே பார்த்தீங்கன்னா கடைக்கண்ணியாக இருக்கும். இந்த கடைகளில் வந்து ஆட்கள் நிற்பாங்க, ஆண்கள் நிற்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியும் போது அது வரைக்கும் பேசிட்டு சன்னமான குரலில் பேசிட்டு வந்த அந்த இதுகள் கூட, அந்த நிகழ்வு, அந்த பேச்சுகள் கூட நின்றும். நின்றுட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, வாயை மூடிட்டு அப்படி உடனே வந்து தலை வந்து ஆட்டோமேட்டிக்காக, அதாவது இயல்பாகவே என்ன செஞ்சிரும்னா தரையில் ஏதோ புதையல் கிடக்கிற மாதிரியும் அதை இவங்க தான் தேடி கண்டுபிடிக்க போகிற மாதிரியும் கண்கள் வந்து தரையை தேட ஆரம்பிச்சிரும். பேச்சு அதாவது வாய் வந்து அப்படி கப்சிப்னு மூடிட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. அது கொஞ்சம் தூரம் போன பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆள் அரவம் இல்லாமல் வீடு இருக்கும், பட் கொஞ்சம் அரவம் இல்லாத ஒரு பக்கம் வரும்போது திரும்பவும் அந்த துண்டித்த இதை வந்து தொடருவாங்க, பேச்சை தொடருவாங்க, தொடர்ந்து பேசிக்கிட்டே போவாங்க. கொஞ்சம் சத்தம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், அவ்வளோதான். அடுத்தது கொஞ்சம் தூரம் போகும்போது திருப்பியும் கடைக்கண்ணி வரும். இல்லைன்னா அந்த பள்ளிக்கூட மாணவர்களோ ஆடவர்களோ அப்படி கும்பலாக நிற்கிறாங்க அப்படின்னு தூரத்துலேயே அந்த பிம்பம் விழுந்துருச்சுன்னா திருப்பியும் வாயை மூடிப்பாங்க, திருப்பியும் புதையல் தேட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வயல்வெளி தான் ரொம்ப தூரம், அதாவது பள்ளிக்கூடம் முடிகிற வரைக்கும், பள்ளிக்கூடம் போய் சேர்ற வரைக்கும் வயல்வெளியாக தான் இருக்கும். இந்த இடத்துல தான் அவங்களோட நிஜ முகமே தெரியும். எப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க பார்த்த எப்போ அரிதாக தான் படமே பார்க்க முடியும். அந்த அரிதான படத்தை இன்னொருத்தருக்கு சொல்லிட்டு வருவாங்க, ஏதோ ஒன்று பேசுகிறது. அப்போ தான் கொஞ்சம் வந்து சத்தம் ஜாஸ்தியாக வரும், அப்போ தான் சிரிப்பாங்க, கெக்கே பிக்கேன்னு சிரிப்பெல்லாம் இருக்கும். ஒன்று ஒன்று அடிச்சு விளையாடுறதோ இல்லைன்னா கொஞ்சம் ஆடி அசைஞ்சு போகிறது, கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இந்த இடம் மட்டும்தான் இருக்கும். அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு வர நமக்கு கற்பிக்கப்பட்ட பாடம் என்னென்னா, பெண்கள் வந்து கூட்டத்தை பார்க்கும்போது இல்லைன்னா பொது வெளிகளில் ஆள் அரவம் உள்ள இடங்கள்ல இயல்பாகவே என்ன செஞ்சிடணும்னா அமைதியாயிடணும், அடங்கி போயிடணும். அவங்களுடைய நடை உடை பாவனை எல்லாமே ஒரு குனிஞ்சிட்டு அப்படி ஒரு மாதிரி கூனி குறுகி தலையை குனிஞ்சிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி கற்பிக்கப்பட்ட ஒன்று. ஆனால் எனக்குள்ளே வந்து இந்த வரிகள் ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சுது. இப்போ நம்ம நிறைய படிப்போம், எல்லாமே நம்ம மூளைக்குள்ளே நிற்கிறது இல்லை. நமக்கு பிடித்த வரிகள் இல்லை நமக்குள் தாக்கத்தை இல்லைன்னா ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்திய சில விஷயங்கள் தான் நமக்கு பாடத்திலேயே நமக்கு வந்து மனதில் பதியும். அப்போ அன்னைக்கு ஒரு முடிவு எடுக்கிறோம், சரி நாமளும் இப்போ பாரதியார் சொன்ன மாதிரி நிமிர்ந்த நன்னடை, இந்த நேர்கொண்ட பார்வை, யாரை பார்த்தும் நம்ம தலைகுனிய வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம வந்து கண்கள் வந்து தரையை பார்த்து தான் நடக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது, நாமளும் ஆணும் பெண்ணும் சமந்தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் மனசில் பதியுது. அதை வந்து கடைபிடிக்க ஆரம்பிக்கிறோம். அதுக்கும் வீட்டில் திட்டு விழும், நெஞ்ச நிமித்திட்டு தான் நடப்பியாட்டி, குனிஞ்சு நடக்க மாட்டியாட்டின்னு தலையில் தட்டெல்லாம் விழும். அதெல்லாம் அப்படியே தட்டி போட்டுட்டு ஆமாம் அப்படித்தான் அப்படின்னு மனசு சொல்லும், ஆனால் வாயிலெல்லாம் சொல்ல முடியாது, சொன்னால் வாய் உடஞ்சிரும். இருந்தாலும் அந்த பாரதி சொன்ன அந்த வார்த்தைகள், இது பாரதியார் தான் அப்படின்னு கிடையாது, இன்னும் நிறைய நிகழ்வுகள் என்னுடைய பள்ளி கூடத்தில் ஆசிரியர் சொல்லி நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுருப்போம். அது ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பொருத்தி சொல்ல முடியும். இப்போதைக்கு பாரதியார் நமக்கு என்ன விளைவை ஏற்படுத்தினார் அதுதான் போயிட்டுருக்கோம். இப்போது இதோட தாக்கம் எப்போ தெரியும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு போவோம் இல்லையா, கல்லூரிக்கு போகும்போது தூரத்தில் வரும்போதே தோழிகள் சிரிப்பாங்க. பெண்கள், நாகர்கோவில் பெண்கள் கிறிஸ்தவ கல்லூரியில் படிக்கும்போது சிரிப்பாங்க. சிரிக்கும்போதே தெரியும் நம்ம நடந்து வரதை பார்த்து தான் சிரிக்கிறாங்க அப்படின்ட்டு. பக்கத்தில் வந்து தான் சொல்லுவாங்க, என்ன க்ளோரி அப்படி அப்படி கட்டையாட்டம் தான் நடந்து வருவியா, அங்கே இங்கே பார்க்க மாட்டியா, உன் உடம்பு அசையாத, அப்படியே என்ன இப்படி ஒரு மரக்கட்டை நடந்த மாதிரியே நடக்கிறியே அப்படிம்பாங்க. நான் உடனே சொல்லுவேன், நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை அப்படின்னு சொல்லிட்டு உட்காருவேன் நக்கலா. அடுத்தது வந்து இன்னும் ஒன்று விஷயம் என்னென்னா, நம்ம வந்து அந்த மேற்படிப்புக்காக நகரத்துக்கு வரும்போதோ போகும்போதோ நாம் 11, 12 படிக்கும்போது 7 இல்லைன்னா 8ஆம் வகுப்பு படித்த சிறுமிகள் இருப்பாங்க. அவங்களுக்கு நம்மளை தெரிஞ்சிருக்கும், நமக்கு அவங்கள தெரிஞ்சிருக்காது. அவங்க நம்மளை வந்து திடீர்னு எங்கேயாச்சும் பார்க்கும்போது, அக்கா நீங்கள் இன்னாரு தானே? ஆமாம் அக்கா, நாங்கள் வந்து என்ன தெரியுமா பண்ணுவோம், நீங்கள் வந்து நடந்து போகும்போது அப்படியே இந்த கல் வந்து கால் முளைச்சி நடந்த மாதிரியே இப்படி அசையாமல் நடப்பீங்க, அப்படியே நேராக பார்த்துக்கிட்டு நடப்பீங்க. நாங்கெல்லாம் நீங்கள் நடக்கிறத பார்க்குறதுக்கே நாங்கெல்லாம் வந்து பார்த்து பார்த்து அப்படி நிற்போம், நீங்கள் போகிறத நடந்து போகிறத நாங்கள் பார்த்துக்கிட்டே இருப்போம், நீங்கள் நடந்து போகிறது அவ்வளோ வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹா, பாரதியார் வேலை செஞ்சுருக்காரு, கரெக்டு தான் அப்படின்னு நம்ம அதை நினச்சிப்போம். இந்த மாதிரி சின்ன விஷயங்கள். அப்போ இது வந்து ஒரு சாதாரண விஷயந்தான் சொல்லலாம். இப்போ அவர் எவ்வளோ பாடியிருக்காரு, எவ்வளவோ புரட்சிகரமாக நடந்திருக்காரு. நம்ம எல்லாத்தையும் கடைபிடிச்சோமா, எல்லாமே நமக்கு வந்து ஞாபகம் இருந்ததானா கிடையாது. இப்போ அந்த பாட்டில் கூட அது அவ்வளோ பெரிய பாட்டாக வரும், ஆனால் மனசில் நின்னது என்னவோ அந்த நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை. எதையுமே நேராக என்ன ஆண் பெண் யார்கிட்ட பேசினாலுமே நேரடியாக முகத்தை பார்த்து பேசுகிறது தான் பழக்கம். அதுக்கு காரணம் எல்லாமே இதுதான். சில பெண்கள் மாதிரி என் வயது பெண்கள்லாம் வந்து ஆடவர் வந்து பேசினாலும் இந்த நோட் புக்கு இல்லைடா அதாவது வாத்தியார் தான் இதை நீங்கள் இது குழுவாக பிரித்து இப்படி இப்படி பண்ணுங்கன்னு சொல்லும்போது இந்த ரெக்கார்டு அறிவியல் பாடம் எடுக்கிறனால நம்ம இந்த ரெக்கார்டெல்லாம் மாற்றி மாற்றி கண்டிப்பாக வரைய வேண்டியது வரும், மாற்றி மாற்றி கேட்க வேண்டியது வரும். அப்போல்லாம் சில பெண்கள் வந்து அப்படியே அவங்களோட உடல் மொழியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஒரு பையன் வந்து ஒன்று கேட்டுட்டாலே அவங்க ஒரு மாதிரி உடல் மொழியெல்லாம் மாறும், கொஞ்சம் வெக்கமாக ஃபீல் பண்ணுவாங்க, சரியாக பதில் சொல்ல மாட்டாங்க, முகத்தை பார்த்துக்கிட்டே இது பண்ண கேட்டால் வந்து இப்படி கொடுப்பாங்க, இப்படி வாங்குவாங்க, இந்த பழக்கங்கள்லாம் இருக்கும். இது நமக்கு சுத்தமாக வரவே வராது. எப்படி ஒரு பெண் தோழியை பார்த்து நம்ம பேசுகிறோமோ, நேருக்கு நேராக பேசுகிறோமோ, அது மாதிரி தான் ஆணையும் பார்த்து பேசுகிறது. அந்த மாதிரியெல்லாம் நமக்கு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன் இன்னைக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா இன்னைக்கு பெண் விடுதலைக்காக, மண் விடுதலைக்காக, இன்னும் வந்து சொல்லப்போனால் என்ன சொல்லலாம், ஒரு ஆணாதிக்க சமூகத்தில் இப்போ கூட ஆணாதிக்கம் இருந்துட்டு தான் இருக்குது. அதை உடைச்செறிஞ்சு பெண்கள் என்னடா ஆதிக்கம் அப்படின்னு வெளியில் வராங்க, அது வேறு விஷயம். ஆனால் அந்த காலகட்டத்தில் மிகுந்த ஆணாதிக்க சமுதாயம், அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு உயர்ந்த ஜாதி சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு நபர். அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு ஆண்மகன் இவ்வளோ பெருந்தன்மையாக பெண்களுக்காக பேசுவாரா அப்படிங்கிற ஒரு இது வரது உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொன்று கூட எனக்கு வந்து என்னோட சேர்த்து பேசலாம் அப்படி அனுபவத்தில் அப்படின்னு சொன்னால், கொஞ்சம் நம்ம பதிலுக்கு பதில் பேசுகிற ஆள் தான். எப்படின்னா இப்போ ஒருத்தங்க வந்து பேசுனாங்கன்னா விட்டு கொடுத்தெல்லாம் பேச முடியாது. நம்மளை மட்டம் தட்டினாங்கன்னா நம்ம அதுக்கும் எதிர்குரல் கொடுத்து நக்கல் நையாண்டி பண்ணிகிட்டு இருப்போம். அந்த டைமில் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்படி நீ பதில் கொடுக்குறியே, இதெல்லாம் எப்படி வந்து ஒருத்தன் பொண்ணு கேட்பான், பொண்ணு பார்க்குறவன் வந்து அடக்கமான பொண்ணை தானே கேட்பான் அப்படின்னு சொல்லும்போது, அப்போவே நாங்கள் ஒரு 22 23 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு வந்துட்டோம். ஒரு பையனுக்கு ரொம்ப அடக்கமான பொண்ணு வேணும்னா போய் கல்லறக்குழியில் தேடுங்க, அப்படி நல்ல அடக்கமான பொண்ணாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க நாம். இந்த சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம திருமணமாகி வாரோம், புது மணப்பெண். நம்ம வீட்டில் இப்போ ஊர்லேருந்து சென்னைக்கு திருமணமாகி வரும்போது பார்த்திங்கன்னா பேச்சு வரும் இல்லையா, கூடி பேசும்போது உறவினர்கள் அந்த விருந்துக்கு வரும்போது கொள்ளும்போது உறவினர்கள் வந்துட்டு போயிட்டுருப்பாங்க. இந்த மாதிரி பேசும்போது என் கணவர் எல்லாரும் பேசும்போது என்னென்னா, எப்போ பேசினாலும் ஏதாவது ஒரு பெண் டாபிக் வரும். குடும்பத்தில் ஒரு நிகழ்வு வரும்போது உடனே அந்த குடும்பத்தில் உள்ள பெண்ணை தான் கொஞ்சம் மட்டம் தட்டி பேசுவாங்க. அப்போது ஒரு சொல்லாடல் அடிக்கடி அங்கே நடக்கும். என்ன சொல்லாடல்னா, ஆம்பளை எப்படி வேணாலும் இருப்பான், அது வந்து பெண் வந்து அடங்கி தான் போகணும், ஆம்பளை வந்து அப்போ ஆரம்பத்தில் வந்து நாம் வந்து கொஞ்சம் அமைதியாக இருப்போம், புதுமண பெண் அல்லவா, கொஞ்சம் அப்படி இருப்போம், என்ன நடக்குது அப்படின்னு அமைதியாக இருந்து கவனிப்போம். ஒரு கட்டத்தில் வந்து நமக்கு பொறுக்கவே முடியாது. திருப்பி திருப்பி இதே பேச்சுக்கள் வரும்போது நம்மளால் அதை வந்து கேட்டுட்டு இருக்க முடியாது, அமைதியெல்லாம் இருக்க முடியாது. ஏன்னா உள்ள ஒரு பாரதியார், குட்டி பாரதியார் எப்பவுமே நம்மகிட்ட ஒளிஞ்சிட்டு இருப்பார் இல்லையா, கேட்டுட்டு இருக்க முடியாது. ஒரு கட்டத்தில் இப்படி பேசும்போது நான் சொல்கிறேன், அப்படியெல்லாம் கிடையாது, ஆணும் பெண்ணும் சமம்தான். சொல்லும்போது கூட பாரதியார் சொன்னாதுங்கிற ஞாபகம்லாம் கிடையாது, அது உள்ளே கடந்ததுனால வந்தது. அப்போது ஆணும் பெண்ணும் சமம், என்ன குளோரி அமைதியாக இருந்தால் இப்போ பேச ஆரம்பிச்சிட்ட அப்படின்னா, பின்ன நீங்கள் ஆண் என்ன வேணாலும் செய்யலாம், பெண் அப்படி செய்யக்கூடாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஆணுக்குள்ள நியதிகள் தானே பெண்ணும் அதே மாதிரி எதிர்பார்ப்பா அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் கிடையாது குளோரி, அது வந்து ஆம்பளை பாரேன் 100 பொம்பளைங்கிட்ட வேணாலும் போயிட்டு வருவான், ஆனால் பெண் அப்படி ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு கற்பை கொண்டு வந்து அதில் வந்து முடிச்சு போடுவாங்க. அப்போவும் நான் ஆரம்பத்தில் கொஞ்சம் அமைதியாக இருப்போம். அப்புறம் வந்து அமைதியெல்லாம் நம்மளால இருக்க முடியாது இல்லையா, பாரதி வேலை செஞ்சுட்டே இருப்பார் எப்போவுமே நம்மகிட்ட. அதனால் வந்து நான் சொல்ல நினச்சேன், அப்படியெல்லாம் கிடையாது. ஆண் வந்து அந்த தவறை செய்வான், அதாவது ஒரு எத்தனை பெண்கள்கிட்ட வேணாலும் போவான்னா அந்த பெண்ணுக்கு அந்த கற்பு கோட்பாடு கிடையாதா? நான் கேட்ட கேள்வி அதுதான். உங்கள் மனைவிகளுக்கு ஒரு கற்பு கோட்பாடு சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க? உங்கள் புருஷன் யார்கிட்ட போனாலும் எப்படி போனாலும் நீங்கள் கேட்கக்கூடாது, நீங்கள் வந்து யோக்கியமாக படிதாண்டா பத்தினியாக இருக்கணுங்கிறீங்க. ஓகே, சரிதான், நாங்கள் அப்படி தான் இருப்போம். ஆனால் அதுக்காக நீங்கள் வந்து போயிட்டு வருவோம்னு சொல்கிறத எங்களால் ஏற்க முடியாதே. ஏன்னா அந்த பெண் நீங்கள் போகிற 100 பேர்கிட்ட போவோம் 1000 பேர்கிட்ட போவோம்னு சொல்கிற பெண்ணுக்கு நீங்கள் சொல்லுகிற இந்த கற்பு கோட்பாடுகள் கிடையாதா அப்படின்னு தான் என்னோட முதல் கேள்வி. அதுக்கு பதில் சொல்ல முடியும். அது எப்படி குளோரி அதெல்லாம் நீ சொல்லுவ, எப்படி பேசுறியே அப்படின்னாங்க. சரி, இவங்களுக்கு எப்படின்னா ஆண் என்னவோ வந்து நாய்க்கிட்டையும் பேய்கிட்டையும் ஏலியன்கிட்டையும் போகிற மாதிரி ஆண் தப்பு பண்ண போகிறதே ஒரு பெண்கிட்ட தான். அப்போ எப்படி கற்பு வந்து அந்த பெண்ணுக்கு செல்லாமல் போகுதுன்னு நமக்கு தெரியலை. அதனால் நான் சொல்கிறேன், நான் அப்போ ரொம்ப அப்போலேருந்து இப்போ வரைக்கும் சொல்கிறது தான், நீங்கள் சொல்கிற எல்லா சட்டத்திட்டங்களும் ஆணுக்கும் பொருந்தும். கற்புன்னு ஒன்று வந்துச்சுன்னா அது ஆணுக்கும் பேசுங்க பெண்ணுக்கும் பேசுங்க. பெண்ணுக்கிட்ட மட்டும் அதை தேடி தேடி பெண்ணை மட்டும் தட்டுற வேலை வேண்டாம் அப்படின்னு பேசுகிறேன். அப்பவும் அது பாரதியார் சொன்னதுங்கிறதுலலாம் நம்ம வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்க. என்றைக்கோ படித்த ஞாபகம், என்றைக்கோ நம்ம அதை உள்வாங்கின ஞாபகம் சொல்கிறோம். இப்போ தான் பாரதியார் பற்றி பேசுகிறதுக்காக நம்ம பல விஷயங்கள் தேடும்போது தான் அந்த பாடல் வரிகள்லேயும் அது வருது. கற்பு நிலை என்பதை இரு கட்சிக்கும் வைப்போம் அப்படிங்கிறாரு. இரு கட்சினா அதிமுக திமுக அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து அதிமுக திமுக கட்சிக்கு அது வந்து கற்பு சீர்கெட்ட கட்சிகள்னு வைங்களேன். அதாவது எதை சொல்ல வரேன்னா கொள்கை, கோட்பாடு எல்லாத்தையுமே கூட்டணிக்காக விற்று போடுறவங்க. அதாவது தங்கள் நிலைப்பாட்டில் இருந்தே மாறிடுவாங்க. தங்களுடைய ஒரிஜினாலிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, எதுக்காக கட்சியை ஆரம்பித்தாங்களோ, எதுக்காக கொள்கைகளை வகுத்தாங்களோ, தாங்கள் எப்படிப்பட்டவங்க, நாங்கள் இப்படித்தான் இருப்போம் அப்படின்னு சொன்னாங்களோ அந்த தன்மையை மறந்துட்டு தங்களுக்கும் தங்கள் கோட்பாடுகளுக்கும் ஒத்து வராத எதை எதிர்த்து நின்று வந்து கட்சியை வந்து காலுண்ட வச்சாங்களோ அவங்களோடைய கூட்டணி போயிட்டு அப்புறம் சரியில்லை சரியில்லை நீ வேண்டாம் வேண்டாம் நீ சரிப்பட்டு வர மாட்டேன்னு அதை கழட்டி விடுறது. அப்புறம் அடுத்து அதே மாதிரி கொள்கைக்கு எதிர்பட்டவங்களையே கொள்கைக்கு தங்களுக்கு தங்கள் ஒரிஜினாலிட்டிக்கு மாறுபட்டவர்களையே திருப்பி அடுத்த செட்டு, இந்த செட்டு இது வேண்டாம், இந்த கூட்டணி பாஜக செல்லாது செல்லாது அப்படின்ட்டு அடுத்தது காங்கிரஸோட கூட்டணி வச்சுப்பாங்க. அடுத்து இன்னும் பிற குட்டி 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 இந்த கட்சிகள், அதாவது ஜாதி கட்சிகள் இல்லைன்னா ஏதோ ஒன்று எதையாவது சேர்த்துக்கிட்டு அந்த தங்களுடைய கற்பு நிலையை வந்து கெட்டு சீர்கெட்டு தான் அது போயிருக்கும். அதனால் அதிமுக திமுக கட்சி அவர் சொல்லலை. அவர் சொல்ல வந்தது ஆண் கட்சி பெண் கட்சி. கற்பு நிலைங்கிறது நீங்கள் பெண்ணுக்கு மட்டும் முத்திரை குத்தாதீங்க, அது வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான ஒன்று தான் அப்படிங்கிறதையும் அவர் புகுத்தியவர். அவரை பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். அது உங்களுக்கு கேட்கறதுக்கும் அவ்வளோ ஆவலாக இருப்பீங்களான்னு நமக்கு தெரியாது. இதையே வந்து எவ்வளோ ஆவலாக கேட்பீங்க. இப்போ இதை பேசின உடனே என்ன சொல்லுவீங்க, பெண்ணு, அதனால் பெண்ணை பற்றி சொல்கிறது மட்டும் எடுத்துக்கிறாங்கன்னா ஆமாம் அப்படி தான். ஏன்னா எங்களுக்காக குரல் கொடுத்த ஒரு பெருந்தன்மைக்காரர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த காலகட்டத்தில் அந்த காலகட்டத்திலேருந்து இந்த காலகட்டம் வரைக்கும் பெண்ணுக்கு பெண் தான் எதிரி. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அரசியல் பற்றி பேசுகிறோம், நாம் தமிழர் கட்சியில் இருக்கோம்னா எங்களுடைய அத்தையிலேருந்து எல்லாருமே உறவினர்கள் எல்லாருமே எதுக்கு அரசியல் எதுக்கு அரசியல் அப்படியே என்னவோ பைபிளை தூக்கிட்டு நேராக சொர்க்கத்துக்கு அவங்கெல்லாம் போகிற மாதிரியும் நான் நேராக வந்து நரகத்துக்கு போக போகிற மாதிரியும் பேசுவாங்க. அதனால் இப்படி பெண்களுக்கு பெண்களே எதிரியாக இருக்கும். ஒருத்தர் கூட ஊக்கப்படுத்த மாட்டாங்க, ஏதாவது நல்லது செய் அப்படின்னு பாராட்டவும் மாட்டாங்க. அப்படிதான் எதிரியாக தான் பேசுவாங்க. இப்படி இது நமக்கு தகுமா அடுக்குமா அப்படின்னு தான் பேசுவாங்க. இப்படி இருக்க இந்த காலத்துலேயே இந்த சூழ்நிலை தான் பெண்ணுக்கு இருக்குது இன்னைக்கு வரைக்கும். அப்படி இருக்கும்போது யோசிச்சு பாருங்கள், அவரோட காலத்தில் பெண்களோட நிலைமை எப்படி இருந்திருக்கும். படிக்க போகிறதுலேருந்து எல்லாமே ஒரு பெருங்கனவு தான். மாட்டு கொட்டாயில் வேலை பார்க்குறதும், வீட்டு வேலைகள் பார்க்குறதும், அடுப்பு உதவுவதும், இது இப்படியே இருந்த காலகட்டத்தில் ஒரு ஆண்மகன் நமக்காக குரல் கொடுத்துருக்காரு. அப்படிங்கும்போது அதை நம்ம வந்து கண்டிப்பாக நான் வந்து என்னோடய அனுபவத்துலேயும் என்னுடைய நான் பெண், என்னுடைய பெண் தன்மைக்கு தான் அவர் என்ன செஞ்சார் அப்படிங்கிறத நான் பேச முடியும். அதான் நான் தேர்வு செய்ய முடியும். ஏன்னா அது ஒரு பெருங்கடலாக இருக்குது. பாரதியோட வாழ்க்கையை பற்றி பார்க்கும்போது, அவர் இயற்றிய பாடலை பற்றி பார்க்கும்போது அது ஒரு பெருங்கடலாக இருக்குது. அந்த பெருங்கடலை நம்ம மொத்தமாக இங்கே பேசிகிட்டு இருக்க முடியாது. அப்போ என்னோட முடிச்சு போட்டு இல்லை என்னோட வந்து ஒத்து போகக்கூடிய விஷயங்களை தான் நான் வந்து பேச முடியும். அதான் இங்கே பேசியிருக்கேன். அதோட இது மட்டும் இல்லை, இன்னைக்கு அது இந்த பாரதியாரோட பிறந்தநாளை ஒரு வெகு விமர்சையாக கொண்டாடணும்னு நம்முடைய அண்ணன் சீமான் அவர்கள் எண்ணி அதை முடிவும் பண்ணியிருந்தாங்க. வண்ணாரப்பேட்டையில் இன்னைக்கு நடக்கிறதா தான் இருந்துச்சு. அவருடைய பிறந்த நாளை ஒட்டி தான் இது நடத்தணுன்ட்டு ஒரு பெரிய ஆவல் கொண்டு இருந்துச்சு. அதுக்கிடையில் நம்முடைய புயல், மழை இந்த விவரங்கள் கிடைக்கவும் சரி மக்கள் கஷ்டப்பட வேண்டாம், எதுக்கு வந்து ஒருத்தர் ஒன்று நடத்தணுன்னா ஒருத்தர் ஆவலாக வருவாங்க, அது வந்து இந்த சிக்கல்களால் தடைபட வேண்டாம். அது ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமைன்னு இருக்கும்போது ஓய்வு நாள், அதனால் வந்து கொஞ்சம் அலுவலகம் செல்பவர்கள் வந்து செல்வதற்கும் வசதியாக இருக்கும், பொதுமக்கள் வந்து செல்வதற்கும் வசதியாக இருக்கும், எல்லாருக்குமே கொஞ்சம் வந்து அது வசதியான ஒரு நாளாக இருக்கணும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணி அளவில் அதே வண்ணாரப்பேட்டை மெட்ரோ அருகில் பொதுக்கூட்டம் நடத்தலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. எல்லாரும் வாங்க. அதாவது இறுதியாக ஒன்று சொல்லணும்னா எப்படின்னா, ஒரு சொல்லாடல் சொல்லுவாங்க, சாராய கடையில், அதாவது சாராயம் குடிக்காமல் இருக்கிறது ஒரு சிறப்பான விஷயம், உன்னதமான விஷயந்தான். ஆனால் சாராயம் விற்கிற இடத்துல வேலை பார்த்துக்கிட்டே அந்த சாராயத்தை தொடாமல் இருக்கணும், அதுதான் ரொம்ப உத்தமமான விஷயம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. சாராய மாடல் பாணியில் சொல்ல போனோம்னா, டாஸ்மாக்கில் வேலை பார்த்துக்கிட்டே டாஸ்மாக் பாட்டில் ஓப்பன் பண்ணி குடிக்காமல் இருக்கிறவன் தான் வசதியானவன், உத்தமன், நல்லவன் அப்படின்னு சொல்லலாம். அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரதியாரை சொல்லணும்னா, ஒரு உயர்குலத்தில் பிறந்துட்டு தன்னை ஒரு உயர் ஜாதிக்காரனாக அடையாளப்படுத்த விரும்பாத ஒருத்தர் அவங்க பின்பற்றிய தீண்டாமைகளை ஒழிக்க பல காரியங்களை செஞ்சார். அதை கூட அண்ணன் நிறைய ஆய்வு கூட்டத்துலலாம் நிறைய விஷயங்கள் சொன்னார். ஸோ அப்போ அவர் வந்து ஒரு மதிப்பு மிக்கவர். எப்படின்னா, என்னடா என்ன உயர்ந்த ஜாதியா இது எல்லாரும் ஒன்று தாண்டா அப்படின்ட்டு அந்த தீண்டாமை அப்படிங்கிறத வந்து தன்னுடைய செயல்பாடுகளில் அந்த தீண்டாமை எதிர்ப்பை காட்டியவர். வெறும் வாய் பேச்சில் இல்லாமல் பல விடயங்களில் அதை காட்டினார். அதனால தான் அந்த பாரதியார் அவர் எங்கே ஆரியராக இருக்கட்டும், இந்த திராவிட சூழ்ச்சிகள் வந்து நம்மளை வந்து இப்படி கொள்ளை அடித்து சுகம் கண்டுகிட்டு இருக்கிறதுக்கு ஒரு ஆரியரோ இல்லைன்னா அவர் உயர்ந்த ஜாதியரோ சங்கியோ ஏதோ ஒன்று, ஆனால் ஒன்று அவர் நமக்காக பேசியிருக்காரு, தமிழருக்காக, தமிழராக வாழ்ந்து தமிழருக்காக பேசியிருக்காரு. எங்கேயும் தமிழ் மொழியை அவர் சிதைக்கலை, எங்கேயும் தமிழ் மொழியை இழிவுபடுத்தலை. பாரத நாடு, பாரதத்தின் மேல் கொண்ட இந்தியா நாட்டின் மேலேயும் அவருக்கு பற்று இருந்திருக்கு. இந்திய மொழி, மற்ற மொழிகள், அவர் வந்து எல்லா மொழிகளையும் கற்றிருக்காரு. கற்றனால தான் அவர் ஒரு சொல்லாடலையும் சொன்னார், தமிழ் மாதிரி சிறந்த மொழியை நான் எங்கேயுமே பார்க்கல அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு அவர் நிறைய வந்து மொழிகளையும் கற்றிருக்காரு. இப்படி பரவலாக பன்முகத்தன்மையோடு அவர் இருந்தாலும் தமிழை எங்கேயுமே பழிக்கலை, எங்கேயும் குறைச்சி மதிப்பிடலை, தமிழை உயர்த்தி தான் பேசியிருக்காரு. தமிழர்களை ரொம்பவே உயர்வாக கருதியிருக்காரு. பெண்களுக்கு அதான் அவர் செஞ்ச செயல்பாடுகள் தான். அவருக்கு யார் எந்த பின்புலம் அப்படிங்கிற அந்த இது இல்லை. ஒரு உயர்ந்த ஜாதியில் பிறந்தவருக்கு வந்து நம்ம தூக்கி பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடில் இந்த நிகழ்வை முன்னெடுக்கலை. அவருடைய செயல்பாடுகள் வந்து நம்மளை ஒரு உந்து சக்தியாக நமக்கு ஒரு பெரிய பாலபாடமாக இருக்கிறனால, ச்சே நம்மளை போற்ற ஒரு மனுஷனை நாம் போற்றாமல் இருக்க வேண்டாமா அப்படிங்கிற ஒரு உன்னதமான நோக்கத்தோட இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அனைவரும் வாங்க, பார்க்கலாம். நம்ம அன்னைக்கு நம்முடைய பாரதியாரை போற்றும் அந்த நாளில் நிறைய விஷயங்களை கற்கலாம். அதுலேயும் நாம் நிறைய அரசியல் தெளிவுகளையும் பெறலாம்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.